Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வீடியோவில் ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்டுக்கு திடீர் விருந்தாளி வரும்போது வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் இல்லை அப்படின்னா ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே டேஸ்டியாக இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. என்னுடைய சேனலில் cooking tips, easy and tasty recipe நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும். இப்போது இந்த வெல்லம் கரையிற இந்த ஸ்டேஜில் ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கோதுமை மாவு நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கட்டிகள் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கரண்டியால் அப்படி அழுத்தி விட்டீங்க அப்படின்னா கட்டிகள் இல்லாமல் கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், மாவு நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வந்தோடனே நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்ச வெல்லத்தை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டி ஆகிடும். பாருங்கள், இது போல் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி ஆகிடும். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சீக்கிரமே நம்மளுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அல்வாவும் நல்லா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த பவுடரை இதில் சேர்த்துக்கோங்க. சீனி சேர்க்க பிடிக்கல அப்படின்னா ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வரணும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டலை, நல்லா நம்மளுக்கு அல்வா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு இது போல் உடச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் எந்த நட்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அல்வாவில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப்லேயே இருக்கட்டும். கலந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இதை அப்படியே கூட சேவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது போல் நீங்கள் பீஸாக கட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு சேஃபுக்கு ஒரு பாக்ஸ் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸு கிண்ணம் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அல்வாவை அதில் சேர்த்துட்டு இது போல் நல்லா சேஃப் வர அளவுக்கு செட் பண்ணிக்கோங்க. நல்லா சதுர சேஃபுக்கு செட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். பாருங்கள், இப்போ இது நல்லா சூடு ஆறி நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். பாருங்கள், அல்வா நம்மளுக்கு நல்லா செட் ஆகி வந்துருச்சு. நம்ம கவுத்தி விட்டாலே அப்படியே தனியாக நம்மளுக்கு கையில் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுன்னு.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம இதில் எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை, நம்ம வெல்லம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே செய்கிறது ரொம்பவே சுலபம், அதே டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை. இப்போது இதை நீங்கள் விருப்பப்பட்ட ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு கோதுமை மாவு, வெல்லம், ஏலக்காய் வெறும் மூணே பொருளை வச்சு ரொம்பவே எளிமையான முறையில் அதே டைமில் ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக ஒரு ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டு குட்டீஸ் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா உடனே இந்த ரெசிபியை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும். சட்டுன்னு ரொம்பவே சுலபமாக டேஸ்ட்டாக இப்படி ஒரு ரெசிபியை ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் கோதுமை மாவு வச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய், நட்ஸு அது கூட சேர்த்து கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னுடைய சேனலில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் தரேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த நெய்யோட வாசனை, நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த நட்ஸு கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.